என்ன இறங்கி போய் ஆட முடியலேன்னு படுத்திருக்கியா? வீடு தொடச்சிருக்காளே, இறங்குனா அடிப்பாளேன்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே படுத்திருக்கியா? இறங்கு பார்ப்போம். டேய் தம்பி, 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 இறங்கு பார்ப்போம். இறங்கு. இறங்குனா பிச்சு போடுவேன். அப்படியே உட்காந்துருக்கணும். இறங்கக்கூடாது சொல்லிட்டேன். இறங்குனா அப்படியே உட்காந்துக்கிறணும். அம்மா தொடச்சி விட்ருக்கேன்ல, ஈரமாக இருக்குல்ல, அப்படியே உட்காந்துருக்கணும். ஏன்னா எப்போ இறங்கணும்? நான் சொன்னோன்னே தான் இறங்கணும், சரியா? என்னம்மா? ஆ சரி, அம்மா பதில் சொல்லிடுச்சு பிள்ளை. ஆ படுத்துக்கொடி ராஜா, படுத்துக்க. தம்பி, படுத்துக்கோங்க. அப்படியே படுத்துக்கோங்க. படுத்துக்கொடி. இறங்கக்கூடாது என்னம்மா? அம்மா பாவம்ல. படுத்துக்கோங்க அப்படி.